கிரகம்லாம் நல்லாயிருக்கு, அதை பற்றிலாம் நீங்கள் யோசிக்க வேணாம். சரியா? அத்தா ஈஸ்வரி இந்த மகளுக்கு நல்ல வாக்கு கொடுக்க வரைக்கும் ஒரே வாக்கு உறுதி வாக்கு ரெட்டை. சரியா? நல்ல வாக்கு அம்மா கொடுப்பாங்க உங்களுக்கு, எந்த குறையும் இல்லாமல் கொடுப்பாங்க. வேலைக்கு இறங்கி வரணும் கூட்டோடி கொடியாத்தா எனக்கு தாத்தா ஈஸ்வரி தாயி அருவா வச்சிருக்க தெய்வம் வணங்குறீங்க. இந்த மகளுக்கு கண்ணீருக்கு பஞ்சமே இல்லை. சரியா? கரை படிஞ்சு கிடக்குது. அந்த கரை யாருக்கு கரைன்னு பார்ப்போம். முடக்க மாட்டே இருக்கிறாங்க. மனசெல்லாம் எரியுது. கவுச்சி அடிக்குதா உங்க வீட்டில்? அடிக்குதா இல்லையா? நல்லா வாயை திறந்து சொல்லணும். கவுச்சி அடிக்குதா?
ம்.
கவுச்சி இருக்கு. சரியா? சரி, யார் எவருன்னு சொல்கிறேன், அருளில் சொல்கிறப்ப தெரிஞ்சுக்கோங்க. சரி மாரித்தாயி என்னை பெத்த அம்மா தா உண்டு தா வேலை உண்டு இருக்க மகளே போட்டு ஆட்டி படைக்கிறாங்களா?
ஆமாத்தா.
உண்மையா? கசமுச கசமுசன்னு ஒரு நேரம் கூட மனசு நிம்மதியாகவே இல்லை.
ம்.
ம்
ம்.
நல்லா ஏதோ மனசில் பிறந்துட்டோம், சம்பாரிச்சோம், சாப்பிட்டோம், ஏதோ நார்மலாக வாழ்ந்தோம்லாம் இல்லை.
ம்.
நெட்டையும் குட்டையும் நெட்டையும் குட்டையும் போட்டு ஆட்டி படைச்சு அந்த லட்சத்தில் வளர்த்திக்கிட்டு இருக்குது.
ம்.
சரியா?
ம்.
யார் மயன் பப்பரப்பேன்னு காலை வச்சுக்கிட்டே திரிவேனா? ம் ஒரு இடத்துல இருக்க மாட்டேன், பறந்துக்கிட்டே திரிவேனா? உண்மையா? அழுகாதீங்க, ஆத்தாட்ட வந்துட்டீங்கல்ல, கண்ணீரை தொடங்கி அம்மா நல்ல வழியை காட்டுவாங்க. அம்மா நம்பி வந்தாவும் அம்மா வாழ வைக்கிறவங்க. சரியா? இந்த தாய் மாதிரி எந்த தாய் வாழ வச்சா சரித்திரம் இல்லை. புரியுதே போகுது. ஏத்தா மனுஷனா பிறந்தா அத்தா நீங்கள் இருக்கீங்களா அத்தா? ம் கொஞ்சம் போட்டுருக்காங்கல்ல. ஒரு கண்ணு இருந்தால் பரவாயில்ல, மூணு தேசம் மூணு கண்ணு அப்படி முழிச்சுக்கிட்டு பார்க்குது. ஏன் இந்த மகளை எனக்கு இப்படி பார்க்கணும்?
ம். எதுக்கு பார்க்குறாங்க? அவங்க என்ன இடைஞ்சல் பண்ணுச்சு?
அதே எனக்கு தெரியல. சும்மா இருக்க மகள் இப்படி பார்க்குறாங்க.
இடைஞ்சல் பண்ணுச்சு முடிச்சுட்டாங்க.
அக்கனா அக்கனா வச்சுருக்காங்க. சரிதா சரி. ம் ஆரம்பிக்கிற இடத்துல முடிச்சிட்டாங்களா? எல்லாத்துலேயும் கண்ணுதே இருக்கு. சாமி அத்தா இந்த மகளுக்கு பிடிச்ச துண்ணூறில் தெய்வ ஒத்தாசை இருக்கான்னு மட்டும் சொல்லிட்டி தாயி, உனக்கு தெரியும் சொல்லுத்தா. என்னை பெத்த அத்தா ஈஸ்வரி, அந்த மாதிரி பிடிச்ச துண்ணூறில் தெய்வ ஒத்தாசை இருக்கணும். தெய்வ ஒத்தாசை இருக்குது, இருந்தாலும் கோடு விழுகுது, கோடு விழுகக்கூடாது. அத்தா ஈஸ்வரி மாதிரி தாயி,
நல்லபடியாக காப்பாற்றி.
தெய்வ ஒத்தாசை ஏதோ நம்ம சாமியை கும்பிட்றதுனால ஓடிட்டு இருக்கு பொழப்பு.
ஆமாம், நல்ல ஒத்தாசையை கொடுத்து ஒரு க அதுக்கு ஒரு கை கால் சுகத்தை கொடுக்கணும்.
சரியா?
அந்த தாய் அந்த இடத்துல வந்திருக்கு.
நல்லா ஆத்தா நல்ல வழி காட்டுவா.